Tawakkalna app open பண்ணுறதுக்கு அப்சர் ரிஜிஸ்ட்ரேஷன், அப்சர் அக்கௌண்ட் இல்லாதவங்க அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்சவங்க, ரிலேஷனோட அப்சர் மூலமாக ரிஜிஸ்டர் பண்ணி தவக்கல்னா ஆப்பு ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதை எப்படின்னு பார்க்க போகிறோம். அப்சர் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட அப்சரை ஓப்பன் பண்ணி அவங்க அப்சரில் போயிட்டு மை சர்வீசஸில் சர்வீஸு சர்வீஸை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்தோன்னா ஜென்ரல் சர்வீஸு அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணோன்னா இன்னொரு பேஜ் நமக்கு ஓப்பன் ஆகும். அதில் register mobile number for Tawakkalna இந்த ப்ரெஸ் பண்ணணும். இப்போ அடுத்து ஒரு பேஜ் வரும். இப்போ நெக்ஸ்ட்டை ப்ரெஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டை ப்ரெஸ் பண்ணால் ரிஜிஸ்டர் பண்ண சொல்லுது. இக்காமா யாருக்கு தவக்கல்னா இப்போ ரிஜிஸ்டர் பண்ணுமோ அவரோட இக்காமா நம்பரு, இக்காமா நம்பரை அடித்து முடிச்ச உடனே அவரோட date of birth, date of birth கிரிகோரியல்ல நம்ம போட்டுக்கலாம். இக்காமாவில் உள்ள கரெக்ட் டேட்டை அடிச்சுக்க வேண்டியது தான். அடுத்து டேட் ஆஃப் பர்த்து. இது ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, சவுதி சம்மந்தப்பட்டது, தவக்கல்னா சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்குது, பாருங்கள். இப்போ மொபைல் நம்பரு, என்ன மொபைல் நம்பர் அவர் வச்சுருக்காரோ அவருடைய மொபைல் நம்பரு, நம்ம யாருக்கு தவக்கல்னா ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறோமோ அவருடைய மொபைல் நம்பரு, அது டிக்கை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தோம்னா ரிஜிஸ்டர் ஆகிடுச்சு. இப்போ தவக்கல்னாவை டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம தவக்கல்னா சைன் அப் பண்ணி நம்ம அக்கௌண்ட் ரெடி பண்ணிக்கொள்ளலாம்.